அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 2024 குரு பயிற்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போறோம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும். 2024 குரு பயிற்சி யாருக்கு யோகமோ இல்லையோ, ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்ல யோகமாக அமைந்திருக்கு. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா வளங்களையும் அள்ளி தரப்போறாரு. அதுவும் மெயினாக நீண்ட நாட்களாக திருமண தடை இருந்தவங்களுக்கு திருமணம் ஆகும், புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் ஏற்படுத்தும். ரொம்ப நாளாக நான் தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், நான் எந்த தொழில் பண்ணாலும் சக்ஸஸே ஆக மாட்டேங்குது என்றக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த ஆண்டு ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கட்டாயமாக அது வளர்ச்சி பாதையில் தான் போய் நிறுத்தும். இன்னும் 2 மாதங்களில் நீங்கள் எதனா ஒரு தொழில் செய்ய ஆரம்பித்தா கூட அந்த 2 மாதத்தில் பிக்கப் ஆகி நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ஆண்டு குரு பயிற்சி எல்லாரோடைய உங்களுக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. நீங்கள் என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 விஷயம் முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ஒன்று, உடல் நலம். அதுவும் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க உடல் நலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட் இருந்தால் கூட உடனே மருத்துவர் அணுகி அதுக்கு என்ன ஒரு பிரச்சனையோ அது உபாயத்தை தேட வேண்டும். மெயினாக இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதிகமாக ஆயில் சேர்த்து கொலஸ்ட்ரால் உண்டாக்காமல் பார்த்துங்க. நண்பர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபம்லாம் நீங்கி நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பெரிதாக ஆரம்பிக்கும். அது முக்கியமாக கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு இந்த ஆண்டு உங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். நீங்கள் ஒரு இடத்துல கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை ரொம்ப நாளாக அடைக்க முடியாமல் திரும்ப இன்னொரு இடத்துல கடன் வாங்கி அடைச்சிருப்பீங்க. அந்த கடன்லாம் இதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்காது. தொழிலில் வரக்கூடிய லாபம் மூலயமா அந்த கடன் அடைச்சிருவீங்க. வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கட்டாயமாக இந்த ஆண்டு உண்டு. ரொம்ப நாள் நீண்ட நாளாக ப்ரொமோஷன் வராமல் இருக்குது, நான் ரொம்ப ட்ரை பண்ணேன் எனக்கு வர மாட்டேங்குதுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கட்டாயமாக ப்ரொமோஷன் வரும். அப்படி இல்லைனா இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போய்ட்டு அந்த இடத்துல ப்ரொமோஷனத்தில் தான் உட்காருவீங்க. நல்ல ஒரு உத்தியோகஸ்தானமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ரெண்டே பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஏழை குழந்தைகளுக்கு துணிமணி வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இதை பண்ணாங்களே போதும், உங்கள் வாழ்க்கை மென்மேலும் மென்மேலும் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போய் நீங்கள் உட்கார்றதுக்கூடிய நல்ல வாய்ப்பாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, லாபம் தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு இந்த குரு பயிற்சி. நீங்கள் நான் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சின்ன உதவியை அவங்களுக்கு செஞ்சீங்கன்னா மன மகிழ்ச்சியை உண்டாக்கும், உங்களுக்கும் அது நல்லதே தரும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.